அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 30/10/2025 இன்று வியாழக்கிழமை. நான் சொல்கிற நேரத்தில் உங்கள் வீட்டில் குபேர தீபம் ஏற்றுங்கள், குபேரனாய் வாழுங்கள். நான் சொல்லும் மந்திரத்தை இன்று சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்று வியாழக்கிழமை குபேர தீபம் ஏற்ற உகந்த ரொம்ப சூட்சமமான ஒரு நேரம் மாலை 5:45 7:10 வரை. இன்று மாலை உங்கள் வீட்டில் அல்லது தொழில் ஸ்தானத்தில் எங்கு வேண்டுமானாலும் குபேர தீபம் ஏற்றலாம். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அதில் குபேர விளக்கு அல்லது வேறு எந்த விளக்கு வேணாலும் வையுங்கள். வைத்து வடக்கு திசை நோக்கி தீபம் எரியட்டும். அந்த தீபம் எரியறதுக்கு நமது ஆனந்த ஒளி மந்திர தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றுங்க, அல்லது நெய் ஊற்றுங்க. அவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து ஓம் ஐஸ்வர்யம் தரும் குபேரா போற்றி, ஓம் ஐஸ்வர்யம் தரும் குபேரா போற்றி அப்படின்னு 54 முறை சொல்லுங்க. அந்த தீபம் 7:10 வரை எரிய வேண்டும். அவ்வாறு இன்று நீங்கள் குபேரனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து ஐஸ்வர்யத்துடன் ஆனந்தமாய் வாழுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. பூஜை அறைக்கு போய் தீபம் ஏற்ற முடியாத சூழல் இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் ஹாலில் இருக்கக்கூடிய விளக்கை கூட இந்த மாதிரி வடக்கு திசை நோக்கி இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை மனதிற்குள் சொல்லலாம். பூஜை அறைக்கு போக முடியலனாலும் பிரச்சனை இல்லை. அனைவரும் தீபம் ஏற்றுங்கள். ஓர் அறிவிப்பு. டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு இதுவரை யாரும் செய்திராத, இதுவரை யாரும் தந்திராத அற்புதமான ஸ்ரீசக்கர உபாசனையை தெளிவான தமிழில் எளிமையான நடையில் பாமரரும் புரிந்து கொள்ளும் விதமாக 11 பாடங்களாக வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப் போகின்றேன். உங்கள் தலையெழுத்தை மாற்றும் இந்த ஸ்ரீசக்கர உபாசனைக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வாருங்கள், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளை பெற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.